முருகன் குமரன் குகனென்று மொழிந்து உருகும் செயல்தந்துணர்வென்றருள்வாய். பொறுபுங்கவரும் புவியும் பரவும் குருபுங்கவ எங்குல பஞ்சரணே. அன்பு பெரியவர்களே, இன்றைய தினம் நாம் காண இருக்கின்ற ஜோதிட கருத்துரையின் தலைப்பு திருமணத்தை கூட்டுவிக்கும் சகுனங்கள். சகுனங்கள் என்றாலே எள்ளி நகையாடுகின்ற ஒரு பொருளாக இன்று பார்க்கப்படுகின்றது. ஆனால் சகுனங்கள் என்றால் ஜோதிடம் என்னும் மாபெரும் சாஸ்திரத்தின் 6 பகுதிகளில் ஒன்று. ஜோதிட சாஸ்திரம் ஜாதகம், கோலம், நிமித்தம், பிரசன்னம், முகூர்த்தம், கணிதம் என்று சொல்லக்கூடிய 6 பிரிவுகளை கொண்டது. அந்த பகுதிகளில் ஒன்றுதான் சகுனம். இந்த சகுனத்திற்கு மட்டும் எண்ணற்ற நூல்கள் இருக்கின்றன. பேரழிவை குறிகாட்டும் சகுனங்கள், மனித வாழ்க்கையில் அடுத்ததாக வர இருக்கின்றதை அறிவுறுத்துகின்ற சகுனங்கள். எடுத்துக்காட்டாக, மேகம் கருக்கின்றது என்றால் மழை வரப்போகின்றது அர்த்தம். அதே போன்று ஒரு சகுனம் நிகழ்கின்றது என்றால் அது வரு இருக்கின்றதை நமக்கு உணர்த்துவதாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்படி காலங்காலமாக திருமணம் இல்லாமல் வருந்துகின்ற ஒரு இளைஞர் அல்லது யுவதிக்கு விரைவில் திருமணம் நிகழப்போகின்றது என்பதனை எப்படி நாம் உணர்ந்து கொள்வது, திருமணம் கைகூடப் போகின்றது என்பதனை நாம் எப்படி உணர்ந்து கொள்வது என்பதனை குறித்து ஒரு ஜோதிட ரீதியான ஆய்வொன்றை காண்போம். பலன் சொல்வதில் கிரகங்களால் அறுதியிட்டு கூற முடியாத நிலையில் சகுனங்கள் என்னும் நிமித்த சாஸ்திரம் ஜோதிடர்களுக்கு அற்புதமான ஒரு வர இருக்கின்ற தகவலை அல்லது நிகழ்ந்த தகவலை தெரிவிக்கின்ற ஒரு கருவியாக விளங்குகின்றது என்றால் எள்ளளவும் ஐயமில்லை. நாம் இங்கே பார்க்க இருப்பது திருமணம் ஒருவருக்கு நிகழ இருப்பது, அதனை உணர்த்துகின்ற சகுனம் ஏது என்பதுதான். நிமித்த சாஸ்திரம் என்ற ஒரு நூல் இருக்கின்றது, வடமொழி. அதனுடைய மொழிபெயர்ப்பு மலையாள நூலாக இருக்கின்றது. அந்த நூலில் சொல்லப்பட்டுள்ளது, ஒருவர் திருமணத்திற்காக பெண் பார்க்கும் படலம் அல்லது வரன் பார்க்கும் படலத்திற்கு ஒரு சொல்லும் போது அல்லது திருமணத்தை சார்ந்த பேச்சுவார்த்தை நடக்கும் போது அல்லது ஒரு ஜாதகர் ஜாதகம் பார்த்து கொண்டிருக்கும் போது இத்தகைய சகுனத்தை கண்டால் அவருக்கு விரைவில் திருமணம் கைகூடும் என்பதனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது வேறொன்றும் இல்லை, ஒரு பெண்மணி கை குடத்தில் தண்ணி கொண்டு செல்ல அந்த குடத்தின் மீது காகம் ஒன்று அமர்ந்து வருவதை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நிச்சயமாக திருமணம் கைகூடும் என்று நாம் சொல்ல வேண்டும். இத்தகைய புகைப்படங்களை வீட்டில் மாட்டி வைத்தா கூட விரைவில் திருமணம் நடக்கின்ற ஒரு சகுனமாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். இதை போன்று சில சகுனங்களை பிரசனமார்க்கம் 17ஆம் அத்தியாயத்திலே ஒருவருக்கு திருமணம் நிகழுமா, விரைவில் கைகூடும் என்பதனை உணர்ந்து கொள்வதற்காக சகுனங்கள் சொல்லப்பட்டுள்ளது. அதில் ஒன்று, பிரசனம் பார்க்கின்ற வேளை அல்லது திருமணத்தை சார்ந்து பொருத்தம் பார்க்கின்ற வேளையிலே கிண்டி என்று சொல்லக்கூடிய பூஜைக்கு பயன்படுகின்ற கிண்டியை தவிர உலோக பாத்திரங்களை திடீரென காண நேர்ந்தது என்றால் திருமணம் கைகூடி வரும் என்று நாம் உணர வேண்டும். அது ஒன்று வால் கண்ணாடி என்று சொல்வார்கள். கண்ணாடி போன்று பிடி வைத்த அந்த வால் கண்ணாடி, அந்த வால் கண்ணாடியை காண நேர்ந்தாலும், தும்பை பூவை பார்க்க நேர்ந்தாலும், அதுபோன்று வெள்ளியால் செய்யப்பட்ட பொருட்கள், வெள்ளியால் செய்யப்பட்ட பாத்திரங்கள், பொருட்கள் இவற்றை நாம் பிரசன்ன வேளையில் அல்லது திருமணத்திற்கான பேச்சு வார்த்தைகளை ஆரம்பிக்கின்ற அந்த வேளையில், பெண் பார்க்க செல்கின்ற வேளையில் கண்டாலும் கூட உடனடியாக திருமணம் முடிவுக்கு வரும், திருமணம் கைகூடும் என்று நாம் உணர வேண்டும். அதுபோன்று நீராடி, திருநீறு மற்றும் திருக்காப்பிட்டு மங்களகரமான ஒரு பூநூல் தரித்த ஆடவனை, ஒரு இளைஞனை காண நேர்ந்தாலும் கூட அல்லது காண நேர்ந்தாலும் திருமணம் உடனடியாக கைகூடும் என்று நாம் சொல்ல வேண்டும். அதுபோன்று திடீரென எவரேனும் திருமண பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருக்கும்போது கைகளால் தன்னுடைய கண்ணை தொட்டாலும் உடனடியாக திருமணம் கைகூடும் என்பதனை நாம் உணர வேண்டும். வணக்கம். ஆக இத்தகைய சகுனங்களை, இங்கு சொல்லப்பட்ட சகுனங்களை பிரசனம் பார்க்கின்ற வேளையிலோ ஜாதகம் பார்க்கின்ற வேளையிலோ நீங்கள் காண நேர்ந்தாலும் அல்லது திருமணத்திற்கான பேச்சுவார்த்தைகள் நடக்கும்போது காண நேர்ந்தாலும் கூட உடனடியாக திருமணம் முடியப் போகின்றது என்பதனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். இந்த கருத்துரை பிடித்திருந்தால் இதனை ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள் என்று அன்போடு வேண்டிக் கொள்கின்றது உங்கள் பிரசன்ன ஜோதிட வித்தகர் அம்சி விவேகானந்தன். வணக்கம்.